இப்போ கடந்த முறை தேர்தலில் அதிமுக தோத்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுதான் சொன்னாங்க சார். சிறுபான்மையர் ஓட்டு வந்து அதிகமா கிடைக்காம போச்சு. இப்போ வரும் தேர்தலையும் இந்த பாஜக அதிமுக கூட்டணி வந்து தொடரும்னு சொல்றாங்க.
கூட்டணியே கிடையாதுங்க. நீங்கள் அதிமுகன்றது யாரை சொல்கிறீங்க? எனக்கு அது முதல்ல அதை கிளியர் பண்ணுங்க.
எடப்பாடி தலைமையிலான
எடப்பாடி தலைமையில் இருக்கிறது அது வந்து பாஜகவினுடைய பிரான்ச், அது ஹெட் குவார்ட்டர்ஸும் பாஜக. அதனுடைய தமிழ்நாடு பிரான்ச் வந்து பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகங்கிற பேரில் இருக்கிற ஒரு இது ஒரு கம்பெனி. பிரான்ச் மேனேஜர் கூப்பிட்டு சொல்கிறாங்க, பிரான்ச்சை நல்லா கவனிச்சுக்க, நான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆளுங்களெல்லாம் புது ஆளுங்களெல்லாம் போடுறாங்க கம்பெனியில். எதுக்குங்க போய் அமித்ஷா கிட்ட போய் நீங்கள் டீல் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு அமித்ஷாவுக்கு என்ன சம்பந்தம்? அதிமுக வந்து பாஜக தான், பாஜக தலைவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? கூட்டணியில் இருக்கவங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? ஏன்னா என் கட்சியில் யார் தலைவராக இருக்கணும் அவங்கக்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்களா? காங்கிரஸும் திமுகவும் கூட்டணியில் இருக்காங்க. சோனியா காந்திக்கிட்டே போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ராகுல் காந்திக்கிட்டே போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, யார் போய் செயலாளராக போடணும். உங்கள் கட்சியை நீங்கள் பார்த்துக்கணும், அவங்க கட்சியை அவங்க பார்த்துக்கிறாங்க.
இல்ல சார், சில நெருக்கடிகள் வந்து கொடுக்குறாங்க. அதன்
அதான் நெருக்கடி கொடுக்குறாங்கல்ல, அதான் மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நெருக்கடியிலேருந்து தவிர்க்கிறதுக்காக இருக்கிறது தான் பழனிசாமியுடைய கட்சி. அவர் கூட இருக்கவங்க பூரா அந்த ஆளுங்க தான். நெருக்கடியில் சிக்கிக்கிட்டவங்க பூரா உட்காந்துருக்காங்க.
இப்ப இவர் போய் வந்து அமித்ஷாவை சந்திக்கிறாரு, பின்னால வந்து செங்கோட்டையன் வந்து அமித்ஷாவை சந்திக்கிறாரு.
ஆமாம், எல்லாரும் நெருக்கடியில் சிக்கிக்கிட்டவங்க தான் போய் தான் ஆகணும். அவங்க தான், நான் தான் சொல்கிறேனே, ஹெட் குவார்ட்டர்ஸு முதலாளி கூப்பிடுறாரு, மேனேஜிங் டைரக்டர் கூப்பிடுறாரு, பிரான்ச் மேனேஜர்ஸ் எல்லாம் போகிறாங்க, அவ்வளோதான்.